ஹலோ நண்பா வெல்கம் டு ஆர்டி சினிமா இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி ஆறுல எடுக்கப்பட்ட சேடோமன் படம் தமிழ் டப்பிங்ல வெளியா இருக்கு இந்த படம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாம் அதுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக்க போட்டு மறக்காம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இப்ப இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்துக்கலாம் முதல்ல சொல்லிக்கிறேன் இந்த படத்தோட கதை என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஒன்று சொல்லிக்கிறேன் நம்ம ரோபர்ட் மேன் ஸ்டீவன் ஸ்ரீகல் தான் இந்த படத்தோட ஹீரோ உண்மையிலேங்க அவர் படத்துல அவரு எவன் அடிச்சாலும் அவருக்கு மட்டும் அடியே விழுகாது அவர் தான் எல்லாத்தையும் அடிப்பாரு சரி இப்போ இந்த படத்தோட கதையை பார்த்துக்குவோம் நம்ம ஸ்டீவன் ஸ்ரீகல் இருக்காப்புல அவர் முன்னாள் சிஏ ஏஜெண்டாக இருந்துட்டு அவர் மகளோட ஒரு நார்மல் லைஃபை லீட் பண்ணிக்கிற்காப்புல அவங்க பாட்டியோட ஊருக்கு போறதுக்காக கிளம்பிக்கி இருக்கும்போது அவரோட மகளை கடத்திட்டு போயிறாங்க எதுக்காக கடத்தினாங்க இவர் மகளை கண்டுபிடிச்சாரா இல்லையா இதுக்கெல்லாம் விட தான் இந்த சாடாமன் படத்தோட கதை படத்துல தமிழ் டப்பிங் ரொம்ப நீட்டாக அருமையாகவே பண்ணியிருந்தாங்க இந்த படம் வந்து உங்களுக்கு யூடியூப்பில் இப்போ தமிழ் டப்பிங்ல அவைலபிளாக இருக்குது படத்தில் நடிச்ச எல்லாருமே ஒரு நீட்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க நம்ம ஸ்டீவன் சிகல் வந்து அந்த ரோபோட் பெர்ஃபார்மன்ஸ் எப்பயும் கொடுக்குறத அப்படியே கொடுத்துருந்தார் இடையில கொஞ்சம் அங்கங்க லேகானாலும் இந்த படத்தில் உங்களுக்கு ஃபைட்டு வேணுமா ஃபைட்டு இருக்குது கார் ஜேசிங் வேணுமா இருக்குது கன் ஃபைட்டு இருக்குது மார்ஷல் ஆர்ட்ஸ் ஃபைட் வேணுமா அதுவும் இருக்குது எல்லாமே கொட்டி கிடக்கு படத்தில் படம் ஆரம்பிச்ச ஒரு காமனி நேரத்துக்குள்ளேயே கதைக்குள்ளே போனதும் ஒரு இடத்துல நல்லதாக இருந்துச்சு அந்த நம்ம ஹீரோயினோட நடிப்பும் அருமையாகவே இருந்துச்சு ஆனால் இந்த படத்தில் ஒரு மைல்டு அடல் கண்டென்ட் கொஞ்சம் இருக்குது ஆனால் யூடியூப்பில் வந்து அதை வந்து கட் பண்ணிட்டாங்க நீங்கள் தனியாக ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அடல் கண்டென்ட் இருக்கிற வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது அதனால் அதை ஃபேமிலியோட பார்க்கலாமே நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க ஒன்று ஒன்றரை மணி ஒரு நாள் உண்மையிலேயே ஒரு தரமான பண்ணுறாங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன காலகட்டத்தில் இருந்துச்சு அதுக்கு மாதிரி தான் இருக்கும் ஆனால் ஒன் டைம் பார்க்குறதுக்கு ஒரு ஓகேவான பண்ணுறேன் இப்போ இது உங்களுக்கு யூடியூப்பில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிள் இருக்குது ட்ரை பண்ணி பாருங்க